மா- வேலூர் மாநகரினுடைய மேயர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். நம்முடைய மேயர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்கின்றோம்.
உயர்திரு வேலூர் மாநகராட்சி பள்ளி நடுநிலை பள்ளி அம்பேத்கர் நகர் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
பள்ளியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், திருமதி காஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நம்முடைய மேயர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கின்றார். பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கைத்தட்டல் பத்தல, இன்னும் நல்ல பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பலா தமிழ் உள்ளம், பால் தமிழ் சிரிப்பு, நிலா தமிழ் முற்றம், நீர் தமிழ் ஊற்று, உலா தமிழ் காற்று, உயிர் தமிழ் கொள்கை, வான் தமிழ் அடக்கம், வேர் தமிழ் அடக்கமாய் இருக்கின்ற வேலூர் நகரத்தினுடைய நம்முடைய மேயர் அவர்கள் முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது கரங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் கடலில் தவந்து தமிழ்த்தாயின் தலைமகள்தான் இன்றைய நம்முடைய சிறப்பு விருந்தினராக வந்துள்ளார். அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றேன்.
டாக்டர் அம்பேத்கர் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் இன்று சிறப்பான முறையில் ஆண்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நம் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் ஆசிரியர் பெருமக்களே மற்றும் தலைமை ஆசிரியருடன் ஒத்துழைப்பு கொடுத்து முழு ஆதரவு கொடுக்கும் இந்த வார்டு மாமன்ற உறுப்பினர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் காஞ்சனா அவர்களே மற்றும் இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் பெருமக்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவி மாணவர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கும் பெற்றோர் கழக தலைவர்களே, பெற்றோர்களே, செய்தியாளர்களே, அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அரசு பள்ளிக்கு நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கென்றே அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதிக திட்டங்களை அறிவித்து அதிக நிதியும் ஒதுக்கீடு தந்திருக்கிறார். அந்த நிதியின் ஒரு பங்கு தான் இந்த பள்ளி கட்டிடமும் நம் நம் சமையல் கூடமும். அது மட்டும் இல்லை, இப்போ எப்போவுமே இங்கே கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் வந்து எப்போ மாமன்ற உறுப்பினர் காஞ்சனாவும் கிருஷ்ணமூர்த்தி அண்ணனும் அவர் வார்டு மேலே ரொம்ப அன்பு வச்சிருப்பார். எது இருந்தாலும் வந்து உடனே உடனே செஞ்சு கொடுத்துருப்பாரு. அதை மாரி மாமன்ற உறுப்பினர் உங்களுக்கு கிடைத்ததுக்கு நீங்கள் தான் கொடுத்து வச்சுருக்கணும். உங்களுக்கு ஒரு கொரோனா உடனே எம்எல்ஏ கிட்ட வந்துடுவார், எங்கிட்ட வந்துடுவார். சிறப்பான முறையில் இங்கே ரோடு போடுறதுக்கு கிட்டேருந்து பண்ணி கொடுத்தாரு.
கால்வாய் என்கிட்ட சொன்னது மொத்தம் நானும் எம்எல்ஏ சேர்த்து செஞ்சுருக்கோம். சொன்னது மட்டும் இல்லாமல் அது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் எங்ககிட்ட வந்து தினமும் வந்து செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அவர் விடமாட்டார் எங்களை. அதே போல் இந்த ரேஷன் கடை எடுத்து வந்ததும் அவருடைய முயற்சியால் தான். இன்னும் நிறைய பேருக்கு இங்கே பட்டா இல்லைன்னாங்க. அந்த பட்டாக்காக அவங்களோட ஒத்துழைச்சி எங்கள் கூட வந்து தினமும் கேட்டுன்னு இருக்காங்க. இது போல் ஒரு மாமன்ற உறுப்பினர் கிடைக்க நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். நான் வந்து ஒரு அரசு பள்ளியில் படித்த மாணவர். நான் மேயரான புதுசில் என்கிட்ட ஒரு பேட்டி கேட்டாங்க. பேட்டி கேட்க சொல்ல நான் சொன்னேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற டாய்லெட்லாம் ரெடி பண்ணணும், புதுசாகணும். பசங்க வந்து பெண் பிள்ளைகள் வந்து அவங்க டாய்லெட் போக சொல்ல அந்த பாத்ரூம் வசதி தான் கொஞ்சம் சரியில்லாத இருக்கும் அரசு பள்ளியில். ஆனால் அது ரொம்ப கஷ்டப்படுவாங்க சொன்னேன். அதனை தொடர்ந்து நான் மேயராகி இந்த மூணு வருஷத்தில் நிறைய பள்ளிகளுக்கு பாத்ரூம் வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம். அடுத்தது இப்போ எச்எம் சொல்லியிருக்காங்க, இந்த பள்ளிக்கும் பாத்ரூம் என்னென்னு. உடனடியாக நாங்கள் அடுத்து வந்து தலைமை ஆசிரியர்களாக வச்சு டி DO வச்சு ஒரு மீட்டிங் போட்டு அந்த பள்ளிக்கு என்னென்ன தேவையோ மாநகராட்சி மூலம் அனைத்தையும் செஞ்சு தருவேன்னு சொல்லி நாங்களும் மாமன்ற உறுப்பினரும் செஞ்சு தருவேன்னு சொல்லி இந்த மக்களிடையே வாக்குறுதி கொடுக்கிறேன். இது மட்டும் இல்லை, வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் இன்று இல்லை, அவர் சட்டமன்றத்துக்கு சென்றிருக்காரு. எப்பவுமே மக்கான் பள்ளி மக்கான் வசிக்கும் அனைத்து மக்களுக்கிட்டையும் ரொம்ப அன்பாக இருப்பார். அவங்களுக்கு எதுனா உடனே செஞ்சு கொடுமான்னு சொல்வார். அதில் தான் இங்கே இங்கே ரோடு காவா, அப்புறம் இங்கே வந்து இந்த கம்யூனிட்டி டாய்லெட் ரொம்ப நாள் ரொம்ப இடிஞ்சு போயிருந்தது, அது கட்டி கொடுத்துருக்கோம். இடம் இருந்தால் சமுதாயம் கூட கூட கட்ட அவர் ரெடியாக இருக்கிறாரு. ஆனால் நம்மக்கிட்ட இடம் இல்லை. மாநகராட்சிக்குன்னு இடம் இருக்கணும், இல்லாட்டி அரசு கட்டிடம் கட்டத்துக்கு இடம் இருக்கணும். இங்கே இடம் இல்லை. அது அதே போல் எழுபத்தஞ்சி லட்சம் ஹாஸ்பிட்டல் வந்து இங்கே இருந்தது. ஏற்கனவே இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையம் ஹாஸ்பிட்டல் வந்து இடிச்சிட்டு கட்டணும்னு சொன்னாங்க. மூணு வருஷமாக ஆர்காஜி ஆர்காலஜி நம்ம கோட்டை கோயில் எதிர்க்க முன்னூறு அடி தொலைவுக்கு வந்து எந்த கட்டடமும் கட்டக்கூடாதுன்னு அது டெண்டருக்கு வராதே இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் சென்னையில் போய் நானும் மாமன்ற உறுப்பினரும் சென்னையில் போய் பேசி அந்த ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டு ஹெட்டு மேனேஜரை கூப்பிட்டு வந்து அவர்கிட்ட காமிச்சு இப்போ வந்து நம்ம லாரி பார்க்கிங் ஷெட் இருக்குல்ல, அந்த இடம் எல்லாம் எப்பவுமே குப்பை கொட்டி ரொம்ப நாசமாக இருக்குது, நீங்கள் எல்லாம் சுற்றி வசிக்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப அவதிப்படுறீங்கன்னு இந்த ஹாஸ்பிட்டலு அங்கே வந்து ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சத்துக்கு டெண்டர் விடப்பட்டது. கூடிய சீக்கிரம் வந்து அது அடிக்கல் நாட்டி கட்ட போகிறாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் முழு அதுக்கெல்லாம் முழு காரணம் மாமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ. நாங்கள் எல்லாம் முயற்சி எடுத்து மூன்று ஆண்டுகளாக டெண்டர் வைக்காத ஒரு இதுவை நாங்கள் முயற்சி எடுத்து பண்ணுறோன்னா இந்த பகுதி மக்கள் அனைவரும் அந்த ஹாஸ்பிட்டலை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க என்று தான். இங்கே இடம் இல்லைன்னா அம்பாலால் உள்ளெல்லாம் போய் அதிகாரிங்க பார்த்தாங்க.
ஆனால் நாங்கள்லாம் யாரும் ஒத்துக்காத இங்கே தான் கட்டணும், இங்கே கட்டினா தான் உங்களால் வந்து போக முடியும்னு சொல்லி இப்போ டெண்டர் விடப்பட்டுக்குது. கூடிய விரைவில் அது கட்டவும் படும். இதை போல் எண்ணற்ற பல பணிகள் செஞ்சுக்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டலை விட பழைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல, அந்த ஹாஸ்பிட்டல் இப்போ எங்கே போயிடுச்சு? அடுக்கம்பாறை போயிடுச்சுல்ல. நம்ம எல்லாம் எங்கே போனோம்? இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் போனோம். நம்ம வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கடந்த கடந்த ஆட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க சொல்லும் எப்பவுமே அவரோட முதல் கேள்வி, இந்த பெண்டனண்ட் ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு புதுப்பிச்சு தாங்க, எங்கள் வேலூர் மக்கள் இருக்கிற ஏழை மக்கள் எல்லாம் அதை பயன்படுத்தினாங்க, ஒரு அவசரத்துக்கு இங்கேருந்து அடுக்கம்பாறை போக முடியாதுன்னு தொடர்ந்து கேள்வி கேட்டாங்க. அந்த ஆட்சியில் நம்மளுக்கு செவி சாய்க்கல. தொடர்ந்து நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் பதவி ஏற்றவுடன் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர் சட்டமன்ற கூட்டத்தில் முதல் கேள்வியாக அதை கேட்டார். உடனே இரநூறு கோடி நிதி ஒதுக்கி அந்த ஹாஸ்பிட்டல் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக உருவாக்கியிருக்கு. இது வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் தீவிர முயற்சியால் நம்மளுக்கு அது கிடைக்குது. நீங்கள் நறுவிக்கும் சிஎம்சியும் நிகரான ஒரு ஹாஸ்பிட்டல் தான் இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி பழைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு. நீங்கள் எல்லாம் அதை பயன்படுற வகையில் அந்த ஹாஸ்பிட்டல் கட்டி கொண்டு இருக்காங்க. இது போல் எண்ணற்ற பல பணிகள் செய்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பெரிய திட்டம் நம்ம இந்தியாவிலே எல்லா மாநிலத்திலையும், ஏன் கன்னடாவில் கூட அந்த திட்டத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அது என்ன திட்டம்னா காலை உணவு திட்டம். இங்கே இருக்கிற பிள்ளைங்களை எல்லாம் காலை உணவு சாப்பிட்றீங்களா? அந்த காலை உணவை நீங்கள் பெற்றோர்கள் ஒரு நாள் வந்து சாப்பிட்டு பார்க்கணும். நாங்கள் மாநகராட்சி மூலியமாக தான் அதை சமைச்சு கொடுக்குறோம். அதோட கிச்சன் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் எதிர்க்க கட்டியிருக்கிறோம். நம்ம வீட்டில் செய்யறதோட ரொம்ப சுத்தமாக ரொம்ப சுவையாக அழகாக செஞ்சு தந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு டிஃபன். நம்ம எத்தனை இங்கே இருக்கிற பிள்ளை பெற்றோர்களாக எத்தனையோ போகிற வேலைக்கு போவீங்க, காலையில் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அப்படியே வருவாங்க. அதை போல் பட்னியாக வந்து படித்தா அவங்கள அறிவுத்திறன் மேம்படாது என்று நம் முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை வழங்கி ஒவ்வொரு மாணவர்கள் பசியும் தீர்த்திருக்கார். இது இதுமாரி துரிதமான திட்டம் வேறு எங்கேயும் கிடையாது. அதே போல் அரசு பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு கல்லூரி படிக்க முடியாத எத்தனையோ பிள்ளைகள் வந்து இடைநிற்றல் ஆறாங்க. அதை தவிர்க்கிறதுக்காக முதல்ல புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய், நீங்கள் போய் கல்லூரியில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். அதே போல் தமிழ் புதல்வன் திட்டத்தை கொண்டு வந்து ஆண்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய். இதே போல் ஒவ்வொரு நாளும் மக்கள் பணியை துரிதமாக செய்து கொண்டிருப்பது தான் நம் முதலமைச்சர் அவர்கள். நம் முதலமைச்சர் மக்கள் மக்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் இந்தியாவிலே நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொல்லும்போது அவர் ஏற்றுக்கல. என் நாடு எ- முதல் மாநிலமாக வரும்போது தான் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லவர் நமக்காக அல்லும் பகலும் உழைத்துகின்ற நம் முதலமைச்சர் மேலும் பல்லாண்டு கால வாழ வேண்டும் கூறிக்கொண்டு, இந்த பள்ளிக்கு இன்னும் என்னென்ன தேவை வேணுமோ அனைத்தையும் மாமன்ற உறுப்பினரும் நாங்களும் செய்து தருவேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.